தென்காசி மாவட்டத்தில் 47 ஆண்டுகள் பழமை வாய்ந்த உடற்பயிற்சி கூடம் புதிய உபகரணங்களுடன் புதுப்பிக்கப்பட்ட நிலையில் அதனை ஆட்சியர் கமல் கிஷோர் நேற்று தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் குற்றாலம் செல்லும் வழியில் மேலகரத்தில் பாரத் ஜிம் செயல்பட்டு வருகிறது. மாஸ்டர் குத்தலிங்கம் தலைமையிலான இந்த 1979இல் ஆரம்பிக்கப்பட்ட இந்த உடற்பயிற்சி கூடத்தால் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் பயனடைந்து வருகின்றனர். இந்த உடற்பயிற்சி கூடத்தில் பயிற்சி எடுத்துக்கொண்டவர்கள் காவல்துறையிலும் இராணுவத்திலும் பணியாற்றுகிறார்கள். இந்த நிலையில் நவீன உடற்பயிற்சி கருவிகளுடன் பாரத் ஜிம் தற்போது புதுமைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த புதுப்பிக்கப்பட்ட பாரத் ஜிம்மை அதன் 47வது ஆண்டு விழாவை ஒட்டி தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் நேற்று தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து மாவட்ட விளையாட்டு அலுவலர் ராஜேஷ் உடற்பயிற்சி கூடத்தை பார்வையிட்டு வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஜிம் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.